கோவையின் காவல் தெய்வம் கோணியம்மன் தேர் திருவிழாவிற்கு வருகை புரியும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பத்தாவது ஆண்டாக கல்யாண விருந்து போல் அறுசுவை விருந்துடன் அன்னதானம் அளித்து வரும் வியாபாரிகள் நண்பர்கள் குழு. கோவை வைசியாள் வீதி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தான வளாகத்தில் வியாபாரிகள் நண்பர்கள் குழு சார்பாக பத்தாம் ஆண்டு அன்னதானம் வழங்கப்படுகின்றன. இது குறித்து வியாபாரிகள் நண்பர்கள் குழு சார்பாக தெரிவிக்கையில், மிகவும் பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் பல ஆண்டுகளாக இவ்விழா நடைபெற்று வருகின்றது. இதனை முன்னிட்டு கோவை மாவட்டம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி மக்கள் தேரானது சிறப்பு அலங்காரத்துடன் பவனி வருவதை தரிசிக்க வருகின்றனர். அவர்களுக்கு வியாபாரிகள் நண்பர்கள் குழு சார்பாக கடந்த பத்து ஆண்டுகளாக அன்னதானம் அளித்து வருகிறோம். கூட்டம் மிகுதியின் காரணமாக அனைவரும் தட்டில் உணவு வழங்கி வருகின்றார்கள். ஆனால் நாங்கள் பத்து ஆண்டுகளாகவே தொடர்ந்து கல்யாண விருந்து போல் அறுசுவையுடன் அனைவரையும் அமர வைத்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு விருந்து அளிக்கிறோம் என்று அந்த அன்னதானத்திற்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் அளித்த வியாபாரிகள் மற்றும் பகுதி பொதுமக்களுக்கு வியாபாரிகள் நண்பர்கள் குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். வியாபாரிகள் நண்பர்கள் குழு நிர்வாகிகள் சண்முகம், ராஜேந்திரன், வாசுதேவன், தினேஷ், குமார், சக்தி, பாண்டியன் ஆகியோர் அன்னதானத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் வியாபாரிகள் நண்பர்கள் குழு நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அப்பகுதி பொதுமக்கள், தன்னார்வலர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகர காவல் தெய்வம் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா இன்று இனிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய வேளையில் எங்கள் பகுதியைச் சார்ந்த வியாபாரிகள் நண்பர்கள் நற்பணி குழுவின் சார்பாக பத்தாம் ஆண்டு அன்னதான விழா வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தான கார் பார்க்கிங் வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வளாகத்தில் அமைந்து அன்னதான விழாவில் குறைந்தது இரண்டாயிரம் பேர் அறுசுவை உணவு அருந்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். கோவை மாநகர காவல் தெய்வம் எல்லாருக்கும் எல்லா ஆசிகளும் வழங்க வேண்டுகிறேன்.
நாங்கள் இந்த ஏரியாவில் தான் குடியிருக்கோங்க. ஒரு பத்து வருஷமாக இங்கே அன்னதானம் நடக்குது. கோணியம்மன் கோயில் தேருக்காக நடக்கிறது. ஆனால் நல்லா இருக்குங்க, பிரமாதமாக இருக்குது. சாப்பாடெல்லாம் நல்ல முறையில் உபசரிப்பும் பண்ணுறாங்க.
மாலை வணக்கம். இங்கே ரொம்ப விமர்சனையாக பத்தாண்டுகளாக வியாபாரிகள் சங்கம் மூலமாக அன்னதானம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நான் தொடர்ந்து நட நாங்கள் இதில் வந்து கலந்து கொண்டு இருக்கிறோம். உணவாகப்பட்டது மிகவும் சுகாதாரமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. எந்த விதமான பாகுபாடும் இல்லை. ஆகவே அனைத்து பொதுமக்களும் இதற்கு மேலும் மேலும் வரக்கூடிய ஆண்டுகளுக்கு ஆதரவு தந்து வியாபாரி சங்க மக்களை சிறப்பிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் உணவு கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய நோக்கம்.
தேர் திருவிழா கடந்த பத்தாண்டாக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. நாங்களும் சீரும் சிறப்புமாக வடை பாயசத்தோடு சாப்பாடு போட்டிருக்கோம். மேலும் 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 இன்னும் அதிகமாக போடக்கூடிய முயற்சி கண்டிப்பாக செய்வோம். இது ஆண்டவன் அருள். ஓகே.